அனைவருக்கும் வணக்கம். Welcome to Subash Railway Books Publication Tiruchirappalli உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறவுள்ள மத்திய அரசின் ரயில்வே போட்டித் தேர்வுகள், அதாவது ஆர்பிஎஃப் எஸ்ஐ மற்றும் கான்ஸ்டபிள் தேர்வு மற்றும் தற்போது வெளியாகி முடிந்த ஆர்ஆர்பி ஏஎல்பி டெக்னீஷியன் மற்றும் இனிமேல் அடுத்தடுத்து வரப்போகிற ஆர்ஆர்பி என்டிபிசி, ஆர்ஆர்பி ஜேஇ மற்றும் கடைசியாக வர உள்ள ஆர்ஆர்பி குரூப் டி. ஸோ இந்த மத்திய அரசு ஆர்ஆர்பி ரயில்வே போட்டித் தேர்வுல நீங்கள் தமிழில் படித்து தமிழ் எக்ஸாம் எழுதி மிக எளிதில் வெற்றி பெறலாம். அதற்கு நார்த் இந்தியன்ஸ் மற்றும் கேரளா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய NCERT என்று சொல்லப்படும் மத்திய அரசின் சிபிஎஸ்இ பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தமிழில் படித்தால் வெற்றி பெறலாம். இப்போ நீங்கள் இந்த டிவியில் பார்க்குறது நம்முடைய சுபாஷ் ரயில்வே புக்ஸ் பப்ளிகேஷன் சார்பாக இந்த மாதம் மே மாதம் இறுதியில் வெளியாக உள்ள NCERT தமிழ் புக்கு வால்யூம் ஒன்னோட மாடல் ஃபார்மேட் தான் அது. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஒரு கொஸ்டின், நான்கு ஆப்ஷனு, ஒவ்வொரு சாப்டர் பின்னாடி கீ ஆன்சர் இருக்கும். இந்த NCERT தமிழ் புக்கு வால்யூம் ஒன்று என்பது ஏறத்தாழ எழுநூறு பேஜஸ் கொண்டது மற்றும் பத்தாயிரம் வினாவிடைகள், டென் தௌசண்ட் கொஸ்டின் ஆன்சர் உள்ளது. ஸோ இந்த எழுநூறு பேஜ் புக்கில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு இந்த NCERT வால்யூம் ஒன் புக்கோட இண்டெக்ஸ் பேஜ் பிடிஎஃபை நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் பேர், உங்கள் ஊர், என்ன படிச்சிருக்கீங்க, எந்த எக்ஸாம் முயற்சி பண்ணுறீங்க, அதை பற்றி தகவலை வாட்ஸ்அப் பண்ணால் ஸோ இண்டெக்ஸு மற்றும் புக்கோட சாம்பிள் பேஜை நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். புக்கை ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றும் நீங்கள் திருச்சி மாவட்டம் அல்லது திருச்சி மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருந்தால் நீங்கள் திருச்சியில் நேரடியாக வந்து புக் வாங்கிக்கலாம். அல்லது வெளியூர் இருந்தீங்கன்னா புக்கு வந்து பை போஸ்ட், போஸ்டல் மூலம் நீங்கள் புக் வாங்கிக்கலாம். சரிங்களா? இது வந்து வால்யூம் ஒன்று. Next volume two book ready ஆகிட்டே இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் பார்த்துட்டு இருக்கிறோம். மற்றும் இந்த NCERT வால்யூம் ஒன் புக்கில் world G K, Indian G K, current affairs, maths, reasoning மற்றும் NCERT ஜென்ரல் சயின்ஸு மற்றும் ஆர்ஆர்பி ஏஎல்பி சிபிடி டூ எக்ஸாமுக்குரிய பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டெக்னீஷியன் ஒன் எக்ஸாமுக்குரிய கம்ப்யூட்டர் எஜுகேஷன் மற்றும் இன்ஜினியரிங் டிராயிங் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கொஸ்டின் நம்பர் ஒன்லேருந்து டுவெண்ட்டி வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஒன் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் டெய்லி வீடியோ மட்டும் பார்க்காம ஃபாலோ பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கேள்வி எப்படி கேட்டிருக்காங்கன்னு கொஸ்டின் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று பாருங்க. கேரளாவில் ஓணம் பண்டிகை எத்தனை நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது? நமக்கு தெரியும் ஓணம் பண்டிகை எந்த மாநிலத்தில் ஃபேமஸ்? கேரளாவில். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா கேரளாவில் ஓணம் ஃபெஸ்டிவல் எத்தனை நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒண்ணுக்கு சரியான விட ஆப்ஷன் பி டென் டேஸ். அப்போ கேரளாவில் ஓணம் ஃபெஸ்டிவல் பத்து நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. ஸோ கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒண்ணுக்கு சரியான விட option B. Next question number இருபத்தி ரெண்டு பாருங்க.
கார்த்திகை மாதத்தின் அமாவாசையின் பொழுது கொண்டாடப்படும் பண்டிகை எது? அது தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தின் அமாவாசையின் பொழுது கொண்டாடப்படும் பண்டிகை எது? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டுக்கு சரியான விட ஆப்ஷன் ஏ தீபாவளி. நல்லா பாருங்க, கார்த்திகை மாதத்தின் அமாவாசையின் பொழுது கொண்டாடப்படும் பண்டிகை தீபாவளி. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டுக்கு சரியான விட option A. Next question number இருபத்தி மூணு பாருங்க. பஞ்சாப் மாநிலத்தில் லோரி பண்டிகை எந்த மாதத்தில் கொண்டாடப்படுகிறது? பஞ்சாப் மாநிலத்துல லோரி பண்டி லோரி பண்டிகை ஃபேமஸ், எந்த மாதத்தில் அது கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணுக்கு சரியான விட ஆப்ஷன் டி ஜனவரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலு பாருங்க. மகாமகம் திருவிழா நமக்கே தெரியும், மகாமகம் ஃபெஸ்டிவல். மகாமகம் திருவிழா கொண்டாடப்படும் மாநிலம் எது? நம்ம மாநிலம் தமிழ்நாடு. ஸோ கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலுக்கு சரியான விட ஆப்ஷன் சி தமிழ்நாடு. மகாமகம் திருவிழா எந்த மாநிலத்துல ஃபேமஸ்? தமிழ்நாடு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலுக்கு சரியான விட option C. Next question number இருபத்தஞ்சு பாருங்க. மகாமகம் திருவிழா தமிழ்நாட்டில் எந்த ஊரில் கொண்டாடப்படுகிறது? அதற்கு நான்கு ஆப்ஷன் பாருங்க. Option A Madurai, option B Kanchipuram, option C Tiruchirappalli, option D Kumbakonam. Question number இருபத்தி அஞ்சுக்கு சரியான விட option D Kumbakonam. Next question number இருபத்தாறு பாருங்க. மகாமகம் திருவிழா எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? இந்த மகாமகம் ஃபெஸ்டிவல் தமிழ்நாட்டில் கும்பகோணத்துல எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறுக்கு சரியான விட ஆப்ஷன் பி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு பாருங்க. மாண்டோ திருவிழா, மாண்டோ ஃபெஸ்டிவல் எந்த மாநிலத்தோட தொடர்புடையது? மாண்டோ ஃபெஸ்டிவல் எந்த ஸ்டேட்டோடு தொடர்புடையது? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழுக்கு சரியான விட option A Goa. Next question number இருபத்தி கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு பாருங்க. ஷிருய் வில்லி ஷிருய் வில்லி திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டுக்கு சரியான விட option A Manipur. Next question number இருபத்தி ஒன்பது பாருங்க. மிசோரம் மாநிலத்தின் முக்கிய திருவிழா, மிசோரம் மாநிலத்தின் முக்கிய திருவிழா எதுன்னு கேட்குறாங்க. அதற்கு நான்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு சரியான விட ஆப்ஷன் சி சாப்சன் குட். அதாவது இந்த சாப்டர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் ஃபெஸ்டிவல். ஸோ நம்முடைய N C E R T volume புக்கில் ஃபெஸ்டிவல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தனி சாப்டராகவே கொடுத்துருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் முப்பது பாருங்க. பொனாலு திருவிழா, பொனாலு ஃபெஸ்டிவல் எந்த மாநிலத்துல கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் முப்பதுக்கு சரியான விட ஆப்ஷன் சி தெலுங்கானா. நல்லா பாருங்க, பொனாலு பண்டிகை எந்த மாநிலத்துல கொண்டாடப்படுகிறது? தெலுங்கானா. கொஸ்டின் நம்பர் முப்பதுக்கு சரியான விட option C. So daily follow பண்ணிட்டு வாங்க. புக்கு ஆர்டர் பண்றதுக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதம் இறுதியில் அதாவது பப்ளிஷிங் கோடுக்காக புக்கு வெயிட்டிங் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது போல் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.